அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதன் மக்களுக்கு பயன் தரக்கூடியவனா இருப்பான், அநீதி இழைக்க மாட்டான், நல்லொழுக்கம் உள்ளவனா செயல்படுவான். அவன் செய்யற செயல் மக்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். அவன்கிட்ட எந்த ஒரு குறையுமே இருக்காது. ஆனா அவன் தொழுகாம நாம செய்யற நல்ல செயலால நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பான். இன்னும் அவன் தொழுகையாளியா இருக்கவங்கள அதிகமான பேரு நயவஞ்சகரா இருக்காங்க அப்படின்னும் அவர்களை விட நான் சிறப்பானவன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இந்த மனிதருக்கும் சேர்த்து அல்லாஹ் தாலா குரான்ல சொல்றான், மறுமையில் உங்களை நரகத்தில் தள்ளியது எது என்று விசாரிப்பார்கள். அதற்கு நாங்கள் தொழுகையாளியாக இல்லை என்று கூறுவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குரான்ல சொல்றான். இந்த குரான் வசனத்தின் மூலமா நம்ம எவ்வளோ நல்ல செயல் செஞ்சாலும் தொழுகையின் மூலமா மட்டுமே நம்ம சொர்க்கம் நுழைய முடியும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.